அனைவருக்கும் வணக்கம். என் பேர் பொன் கணேசன். நான் அங்கே பெரம்பூர் வியாபார சங்க தலைவராக இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் தென்னாட்டு குலதெய்வ அறக்கட்டளை நிறுவனம் ஒன்று நடத்திட்டு வர்றேன். ஒரு 5 வருஷமாக பொது தொண்டுகளில் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். திருவண்ணாமலை திருக்குடை சமர்ப்பண
மாவட்ட பொறுப்பாளரா?
மாவட்ட தலைவர்.
மாவட்ட தலைவர்.
மாசம் 11,000 ரூபாய்.
ஆகையால் இங்கே அனைவரும் அதிக டிராஃபிக் இருக்கிறதுனால இங்கே நாங்கள் எல்லாம் அதுவும் கொஞ்சம் லேட்டாக கால தாமதமாகுது வந்து கொண்டிருக்கிறார் மாவட்ட தலைவர், பிஜேபியோட மாவட்ட தலைவர். சரி, ஏன் இவ்வளோ லேட்டு? இதோ வர்றாரு, பார்த்தா அதுதான் சொன்னேன்.
சரி சரி.
அப்படி அதான் வந்துட்டாரு. இதோ வராரு வராரு வர.
நீங்க
போ, நீ முன்னாடி போ, முன்னாடி போ, போ.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
வாங்க நண்பா, நீங்க உட்காருங்கம்மா.
ஜி, நீங்க உட்காருங்க, நான் உட்கார்றேன். நீங்க உட்காருங்க.
இப்படி வந்துருங்க.
பொறுமையா பொறுமையா போடலாம், ஒன்றும் அவசரம் இல்லை. பொறுமையா போடலாம், பொறுமையா போடலாம், அவசரம் வேண்டாம்.
எங்க சால்வ சரி மணி.
ஜி இங்க வாங்க.
இந்த வரேன்.
ஒவ்வொருத்தரும் வரணும். ஜி இங்க போய் கால் வாங்கிடுங்க.
இருங்க இருங்க இருங்க, அப்புறம் போடுங்க. ஃபஸ்ட்டு இருங்க இருங்க, சால்வை எதுவும் போடாதீங்க. ஃபஸ்ட்டு பூஜை பண்ணுங்க. பூஜை ஃபஸ்ட்டு பண்ணணும்.
இல்ல ஜி இருப்பாரு, பொறுமையா இருப்பாரு. எல்லாமே ஒவ்வொருத்தரா பொறுமையா போடலாம், அவசரமே வேண்டாம். ஜி வந்து பூஜை பண்ணிடலாம்.
நல்லா ஃபேன் ஆஃப் பண்ணுங்க.
வாங்க கணேஷ்.
ஆ இருக்கு.
புஷ்பாஞ்சலி பண்ணிடுங்க. பண்ணிட்டீங்களா? ஓகே, உட்காருங்க ஜி, உட்காருங்க.
உட்காருங்க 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 உட்காரு.
ஃபேன் போடலாம். ஃபேன் ஆன் பண்ணிடுங்க. ஃபேன் ஆன் பண்ணிடுங்க.
குமார் ஜி எங்க? இது வரட்டும். கத்தி இதெல்லாம் போடு.
போடலாம்.
ஆ, சரி. கொடுங்க.